சார்லி கிர்க் 32 வயது அமெரிக்கா சுவிசேஷகர். செப்டம்பர் 10, 2025 அன்னைக்கு ஓரேமில் உள்ள உட்டா பள்ளத்தாக்கு பல்கலைக்கழகத்துல இளைஞர்களிடையே மறுமலர்ச்சியை தூண்டுவதற்காக கூடிய ஒரு கூட்டத்துல பேசிக்கிட்டு இருக்கும்போது சுட்டு கொல்லப்பட்டிருக்காரு. யார் இந்த சார்லி கிர்க்? இவர் சமரசம் இல்லாம கர்த்தருடைய வார்த்தைய போதிச்சவர். அமெரிக்க மக்களோட பாவங்களை தைரியமா கண்டிச்சாரு. நாட்டின் ஒழுக்கக்கேடான சூழலை மாற்ற முயற்சித்தாரு. விவாகரத்து, வேதத்துக்கு முரணான ஆணும் ஆணும் பெண்ணும் பெண்ணும் திருமணம் செய்யறது, கருக்கலைப்பு போன்றவற்றை எதிர்த்தாரு. பல்கலை மாணவர்களுக்கிடையே மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வந்தாரு. சுவிசேஷத்தை தைரியமா பிரசங்கிச்ச இவரு ஒரு யூதர். மக்கள் தேவனுடைய நியாய தீர்ப்பை சந்திச்சே ஆகணும்னு எச்சரிச்சாரு. சார்லி கிர்க் பட்ட பகல்ல இளைஞர்களோட உற்சாகத்தோட நற்செய்திய சொல்லிக்கிட்டு இருந்தப்போ ஒரு குண்டு அவருடைய கழுத்துல பாஞ்சது. குழப்பம் வெடிச்சது. அலறல்கள் காற்ற பிளந்துச்சு. பார்வையாளர்கள் பீதியில ஓடுனாங்க. அவரை அவசர அவசரமா மருத்துவமனைக்கு எடுத்துட்டு போனாங்க. அங்க அவருடைய பூமிக்குரிய வாழ்க்கை முடிவடைஞ்சதை கண்டுபிடிச்சாங்க. அவர் இறக்கும்போது அவருக்கு வயசு 31 தான். இந்த நிகழ்வு நம்மை தலைகுனிய வைக்குது. ஒருத்தரோட கருத்துக்கள் பிடிக்காட்டி கருத்துக்களோட மட்டுமே சண்டை போடணும், ஆட்களோட இல்ல. இந்த அடிப்படை தத்துவம் கூட தெரியாத மக்கள் வாழும் உலகத்துல நாம வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். நாம அறிவியல் ரீதியா எவ்வளவோ சாதிச்சிருந்திருக்கலாம், டெக்னாலஜில எவ்வளவோ முன்னேறி இருக்கலாம். ஆனா சக மனிதனை அவனுடைய கருத்துக்கள் கொள்கைகள் பிடிக்கலங்கிற ஒரே காரணத்துக்காக கொலை செய்யும் மனிதர்கள் இந்த உலகத்துல இருக்கிற வரைக்கும் நாம நாகரிகமானவங்க இல்ல. இந்த கோர சம்பவம் மனித குலத்துக்கே ஒரு அவமானம். உலகத்தின் முடிவுக்கு அடையாளம் என்ன அப்படின்னு சீஷர்கள் இயேசு கிட்ட கேட்டப்போ இயேசு அவங்க கிட்ட, இவைகளெல்லாம் வேதனைகளுக்கு ஆரம்பம், அப்பொழுது உங்களை உபத்திரவங்களுக்கு ஒப்புக் கொடுத்து உங்களை கொலை செய்வார்கள்னு சொன்னாரு. ஆமா, கடைசி காலத்துல நாம இருக்கிறோம்.